வணக்கம் உறவுகளே, சொந்தங்களே, மறுபடியும் வந்துட்டேன். நான் வந்து செல்ஃபில் சாமான் எடுக்கிறோம்னு கீழே சின்ன ஸ்டூல்லேருந்து கீழே விழுந்துட்டேன். பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் முதல்ல அதை பார்த்து வச்சுட்டு மறுநாள் வந்து கங்காவில் கோயம்புத்தூரில் சேர்த்துருந்தோம். மறுநாள் வந்து சேர்த்த மறுநாள் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்காக வெயிட்டிங்கில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆப்ரேஷன் தேட்டர் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. மரமரப்பு ஊசி அந்த கையில் போட்டு விட்டுட்டு பண்ணாங்க. நாலு அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் என்னை வார்டுக்கு என்னுடைய ரூமுக்கு கூட்டு கொண்டு வந்தாங்க. பாருங்கள், நான் கையில் இப்போ வலி தெரியல, மரமரப்பாத்தே இருக்குது, ஒன்றும் தெரியல, உணர்ச்சியே இல்லை அந்த கையில். அப்புறம் நைட்டு நைட்டு ஆக ஆக பயங்கர வலிங்க. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, பயங்கர வலி எனக்கு. ம மயக்கம் வந்த மாதிரிலாம் இருந்துச்சு. மறுநாள் காலையில் இந்த மாதிரி குளுக்கோஸ் போடுற கம்பியில் வந்து இந்த மாதிரி பை மாதிரி அதை மாட்டி தொங்க விட்டுருந்தாங்க மறுநாள் காலையில். அதுக்கும் மறுநாள் மூணாம் நாள் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்கள், வீட்டுக்கு வந்த பிறகு எடுத்தது இது. இவ்வளோ பெரிய கட்டு, கட்டே தூக்க முடியல, வலி ஒரு பக்கம், ரொம்ப வேதனையாக தாங்க இருந்தேன். ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் வர சொன்னாங்க. திருப்பி நான் போகிறேன். ப்ளவுஸ் எல்லாம் போட முடியாது, அதனால் நைட்டியோடையதே நான் இருந்தேன். மாறி மாறி போட்டுட்டு அப்புறம் அறுபது நாள் கழித்து, முப்பது நாள் கழித்து மாக்கட்டு போட்டு, அதுக்கப்புறம் அறுபது நாள் கழித்து இந்த கட்டு திருப்பி மாக்கட்டை கழட்டிட்டு போட்டு விட்டாங்க. மருந்து போட்டு மறுநாள் மருந்து போட சொன்னாங்க, ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க. வலிக்கு அந்த ஆணி மூணு ஆணி அந்த வெளியே தெரிஞ்சிச்சு. போடு அப்படி கண்ணு முன்னாலே டபக்கு டபக்குன்னு பிடுங்கினாங்க. அப்புறம் வலி இருந்துச்சு. பாருங்கள், நல்லாவே இந்த ஹோல்ஸ் தெரியுது பாருங்கள், இந்த வடு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு. வை வீக்கம் வலி எல்லாம் கையை மூடி மூடி விரிக்க சொன்னாங்க, எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்க, கை மூவ் பண்ண சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாகத்தே மூவ் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப வலி, ஒரு மாதம் ஆச்சு கொஞ்சம் நல்லா மூடி முறுக்கி விரிக்கிறதுக்கு. நான் ஒரு இவ்வளோ நாள் வரையும் நாலு மாதம் மூணு மாதமாக ஹோட்டல் சாப்பாடு தாங்க வீட்டுக்கார் வாங்கி வந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே. வலி வீக்கம் இருந்ததுனால திருப்பி ஹாஸ்பிட்டல் போட்டு இந்த மாதிரி இது போட்டு விட்டாங்க, பேண்டேஜ் போட்டு விட்டாங்க. வலியும் வீக்கமும் குறைஞ்சிச்சு பாருங்கள், இப்போ நார்மலாக ஆயிடுச்சு. என்னுடைய சொந்தங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் சொந்தங்களை பார்க்கல, நான் பார்க்கணும்னே நினச்சேன். இப்போ ஓரளவு கடவுள் துணையால் உங்களோட துணையோடு நான் நல்லாகி வந்துட்டேன். வீடியோ வரும். இவ்வளோ நாள் தந்த ஆதரவு தாருங்கள், பார்ப்போம்.